Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி எஸ்ப்ரோ மேக்ஸில் எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஆக்டிவேஷன் பண்ண தெரியல. ஸோ இந்த வீடியோலேயே லாஸ்ட்டில் வந்தாங்க நாங்கள் சொல்லுவோம், அதை வந்து ஸ்கிப் பண்ணால் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் பிளானையும் பார்த்துடலாம். ஏன்னா பிஸ்னஸ் பிளானில் கொஞ்சம் சின்ன சின்ன ஆல்ட்ரெலாம் நடந்திருக்கு, அதை பற்றின அப்டேட் நாங்கள் சொல்லிடுறோம். மறக்காமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஃபுல் பிஸ்னஸ் பிளானை தெரிஞ்சிக்க முடியும். கரண்ட்டில் வந்து மாற்றிருக்கேன், நிறைய சேஞ்சஸ் வந்து வந்திருக்கு, அதை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, சரிங்களா? ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு அது சிம்பிள் தான். அது லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நாங்கள் சொல்லிடுவோம், ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பிஸ்னஸ் பிளான் பார்த்துடலாமா? ஸோ இதுதான் வந்து எஸ்ப்ரோ மேக்ஸோட குரூப்போட லிங்க்கு. இந்த குரூப்போட லிங்க்கில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் இதில் அனுமதி, ஓகேங்களா? மற்றவங்களுக்குலாம் அனுமதி கிடையாது. ஸோ ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஐடி ஆக்டிவேஷன் பண்ண நபர்கள் எல்லாம் குரூப் லிங்க் கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? உங்கள் அப்ளைன் யாரோ அவர்கிட்ட கேட்டு வாங்க. ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸோட லாஸ்ட் அப்டேட் என்ன, பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் போட்டிருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகிடுச்சுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பிளான் இருக்குது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பிளான் பார்ப்போம். So basic plan, first plan ஐநூறுரூவா பிளான். பேசிக் பிளான் வந்து ஐநூறுரூவா நாம் கட்டினா போதும். நமக்கு வந்து எவ்வளோ இன்கம் கிடைக்கும் அப்படின்னா டெய்லி இன்கம் பத்து ரூபா. ஸோ ஐநூறுரூவா பிளானில் நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டெய்லி இன்கம் பத்து ரூபா கிடைக்கும். ஸோ டேரக்ட் ரெஃபரல் இன்கம் ரெண்டு ரூபா, ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தா ரெண்டு ரூபா கிடைக்கும், அதுவும் டெய்லி கிடைக்கும். அதே மாதிரி டீம் லெவல் இன்கம் பாருங்கள், ரெண்டு டு பத்து லெவல் வரைக்கும் ஐம்பது பைசா. ஒரு நம்பர் ஜாயின் பண்ணாவே ஐம்பது பைசா. இதே நிறைய பேர் வரும்போது இன்னும் அதிகமாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த இதில் வந்து சீலிங் லிமிட் பாருங்கள், இரநூறுவா. ஐநூறுரூவா பிளான்லேயே டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சீலிங் வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ அட்டகாசமாக வந்து வச்சுருக்காங்க. ஐநூறு பிளானில் ஜாயின் பண்ணாவே டீம் எடுத்து இரநூறுவா வரைக்கும் டெய்லி சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ மினிமம் விட்ராவல் வந்து இந்த பிளானில் இரநூத்தி ஐம்பது ரூபா வந்தால் நீங்கள் மினிமம் விட்ரா எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது ரூபா ரீச் ஆகுதா உங்கள் வாலெட்டில், நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். ஸோ எந்த வித மற்றபடி எந்த வித வாலெட் பிடிப்பும் கிடையாது. நம்ம விட்ரா கொடுத்தோம் அப்படின்னா விட்ரா பண்ணும்போது மட்டும் ஒரு சார்ஜஸ் பிடிக்கிறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிடிக்கிறாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் பிளானில் ஐநூறுரூவா பிளானில் ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. ரெஃபர் பண்ணிங்கன்னா இரநூறுவா வரைக்கும் சீலிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து welcome கிட்டுன்னு தராங்க. ஐநூறுரூவா பிளானுக்கு மட்டும் welcome kit கிடையாது, மீதி எல்லா பிளானுக்கும் இருக்குது. ஸோ இந்த ஐநூறுரூவா பிளான் பற்றி பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ இதை பற்றி பார்ப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் பாருங்கள், டெய்லி இன்கம் வந்து ஐம்பது ரூபா கிடைக்கும். ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க, அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டா நமக்கு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் இருக்கும் அந்த டாஸ்க்கு. வீடியோ பார்த்து சப்மிட் பட்டன் கொடுக்கணும், அவ்வளோதான் வேலை.
டெய்லி இன்கம் வந்து ஐம்பது ரூபா. ஓகேங்களா? ஐம்பது ரூபா வாலெட்டில் ஆட் ஆகிட்டே இருக்கும் அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால். ஸோ டேவட் ரெஃபல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டேவட் ரெஃபல் கொடுத்தா பத்து ரூபா கிடைக்கும். ஸோ டீம் லெவல் பாருங்கள், ரெண்டாவது லெவல் வந்து பத்தாவது லெவல் வரைக்கும் ஒரு நபர் அந்த லெவலுக்குள்ளே ஜாயின் பண்ணாவே நமக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ரூபா கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பிளானில் ஐம்பது ரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் ஜ ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்ம சீலிங் சம்பாதிக்க முடியும். ஸோ நான் வந்து இந்த பிளானில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து அப்கிரேடும் பண்ணிவிடுவேன் நான் ஹையஸ்ட் பிளான். ஓகேங்களா? இப்போதைக்கு என்னோடய சீலிங் வந்து எழுநூறுவா போயிட்டுருக்கு. அட்டகாசமாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலே ட்ரெண்டிங்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் தான். இது மதுரை கம்பெனி, இதுதான் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இன்கம் வாய்ப்பு வந்து தந்துட்டுருக்காங்க, நிறைய விட்ராவும் கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி நம்ம ஷோ பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ரா வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்தால் எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் சீலிங் வந்து ஆயிரத்தி ஐநூறு, மினிமம் விட்ரா வந்து எழுநூற்றம்பது வந்தால் எடுத்துக்கலாம். ஸோ welcome kit பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இங்கே வாங்க போட்டிருப்பாங்க note, welcome kit earbuds or welcome bonus two fifty. அதாவது ஏர்பட்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஏர்பட்ஸ் தெரியும் இல்லையா, நம்ம ஹெட்செட்டுன்னு சொல்லி சொல்லலாம். அது வேணாம் அப்படின்னா welcome போனஸாக இரநூத்தம்பது ரூபா எந்த வித பிடிப்பும் இல்லாமல் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. சரிங்களா? வித்தின் ஒன் வீக்குள்ளே வந்துட்டுருக்கு. டூ டேஸ்லேருந்து ஒன் வீக்குள்ளே நமக்கு சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போட ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க டூ டேஸ்க்குள்ளே. சப்போஸ் பேங்க் ஹாலிடேஸாக இருந்தால் உங்களுக்கு லேட் ஆகலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா gold plan. So gold plan வந்து ஆறாயிரரூவா. இந்த ஆறாயிரரூவா கட்டி நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு டெய்லி வந்து நூறுரூவா நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி நூறுரூவா சம்பாதிக்க முடியும். டேவட் ரெஃபல் இன்கம், நம்ம டேவட் ரெஃபல் கொடுத்தா டுவெண்ட்டி ருபீஸ், ஒரு டேவட் ரெஃபலுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நமக்கு டெய்லி ஆட் ஆகுது. அதே மாதிரி டீம் லெவல் இன்கம் பாருங்கள், ரெண்டாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் ஒரு ரூபா ஐம்பது காசு. ஸோ இந்த பிளானில் நமக்கு சீலிங் லிமிட் பர் டேவுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் தராங்க. அதாவது டெய்லி இன்கம் நூறுரூவா, இது இன்க்ரீஸ் டேவட் ரெஃபல் கொடுத்து டீம் இன்கம் வழியாலாம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரரூவா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆறாயிரரூவா பிளானில் ரெண்டாயிரரூவா வரைக்கும் நம்ம சீலிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் மினிமம் விட்ரா பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பிளானில் welcome கிட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் தராங்க. ஸ்மார்ட் வாட்ச் வேணாம் அப்படின்னா நீங்கள் welcome போனஸாக அறநூறுரூவா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வித்தின் ஒன் வீக்குள்ளே சென்ட் பண்ணி விட்ருவாங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. டூ டேஸ்லேயே மேக்ஸிமம் வந்துடும், அதிகபட்சமாக ஏழு நாளைக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ ரெஃபல் கட்டாயம் கிடையாது, எந்த பிளான்லையுமே ரெஃபல் கட்டாயம் கிடையாது. உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் சீலிங் லிமிட்டை ஏற்றிக்கணும், நூறுரூவாலேருந்து ஏற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் டேவட் ரெஃபலோ டீம் லெவலோ வழியாவோ நீங்கள் டீம் கொடுத்து ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பிளான் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி நூற்றம்பது ரூபா டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி நம்ம சம்பாதிக்க முடியும். டெய்லி வாலெட்டில் நூற்றம்பது ரூபா ஆட் ஆகும். டேவட் ரெஃபல் பண்ணோம் அப்படின்னா ஐம்பது ரூபா டெய்லி ஆட் ஆகும். ஸோ டீம் இன்கம் பாருங்கள், ரெண்டாவது லெவலில் வந்து பத்தாவது லெவல் லெவல் வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு ரூபா ஓகேவா ஆட் ஆகிட்டே இருக்கும். அதுவும் எல்லாமே டெய்லி கிடைக்குது. இந்த பிளானில் தான் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த பிளானில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வச்சுருந்தாங்க, இப்போ நூற்றம்பது ஆக்கியிருக்காங்க. ஸோ டேவட் ரெஃபல் இன்கம்க்கும் இருபத்தஞ்சி வச்சுருந்தாங்க, இப்போ ஐம்பது ஆக்கிட்டாங்க.
இதில் இது ரெண்டில் மட்டும் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சீலிங் லிமிட்டில் ஐயாயிரரூவா ஆக்கியிருக்காங்க. இதுக்கு முதல்ல வந்து மூவாயிரரூவா இருந்தது. ஃபஸ்ட்டில் வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வச்சாங்க, அடுத்து மூவாயிரரூவா ஆக்குனாங்க. இப்போ வந்து ஐயாயிரரூவா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இனிமேல் ஃபிக்ஸ்டு. சரிங்களா? அடுத்து இந்த பிளான்லேயும் மினிமம் விட்ரா வந்து நீங்கள் ஆயிரரூவா வந்தால் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த பிளானில் welcome கிட்டாக வந்து நமக்கு ஸ்மார்ட் வாட்ச் தராங்க. அதுவும் கோல்டு கலர் கோல்டு செயின் போட்ட அந்த, அதாவது gold colour smart watch, gold chain போட்ட அந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து கிடைக்கும். அதுவும் கிடைக்கும், ஏர்பட்ஸும் கிடைக்கும், ரெண்டுமே கிடைக்கும், ரெண்டு ப்ராடக்ட்டும் கிடைக்கும். அது வேணாம் அப்படின்றவங்க welcome போனஸாக ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து பணமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள்லேருந்து ஏழு நாளைக்குள்ளே வந்துடும். ஸோ எந்த பிளான்லையுமே நம்ம ஜாயின் பண்ணால் ரெஃபல் கட்டாயம் கிடையாது. நம்மளோட சீலிங் லிமிட்டை உயர்த்திக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெஃபல் பண்ணி உயர்த்திக்கலாம். டெய்லி இந்த பிளானில் பத்து ரூபாவில் வந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம சீலிங் ஏற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ரெஃபல் கட்டாயம் கிடையாது, செல்ஃபாகவே நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். எப்படி எந்த பிளானில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு பிளான் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பிளான் தான். இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிக்க முடியும். டெய்லி நூற்றம்பது ரூபா தராங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஜாயின் பண்ணது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சார் ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த பிளானில் ஜாயின் பண்ணோம். இப்போ வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். இந்த பிளானுக்கு வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கம்பெனி வந்து ட்ரஸ்டடாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பேக்கேஜ் வந்து நம்ம போட வேண்டிய சூழல். இப்போ வந்து அப்கிரேட் பண்ண போகிறேன் நான். ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு நான் அப்கிரேட் பண்ணிடுவேன். சரிங்களா? இதில் தான் வந்து ஹையஸ்ட் இன்கம் வந்து தராங்க. ஐயாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதனால் அப்கிரேட் பண்ணிடுவேன். இப்போ அப்கிரேட் பண்ணாமல் ஒன் வீக் கழிச்சு பண்ண சொல்லியிருக்காங்க. அதோ சாஃப்ட்வேர் அப்டேட் போயிட்டுருக்கான். ஒன் வீக் கழிச்சு அப்கிரேட் பண்ணுறவங்களாம் ஒன் வீக் கழிச்சு பண்ணிக்கோங்க. மற்றபடி மற்றதெல்லாம் வந்து நீங்கள் செல்ஃப் ஏர்னிங்லாம் அது பண்ணிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். பிளான் ஒரு பிளான் வந்து மற்ற பிளானுக்கு அதே ஐடியில் மாறுறீங்கன்னா மட்டும் ஒன் வீக் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பாருங்கள், இதுவும் பார்த்துடலாம். ஸோ நம்ம இந்த எந்த பிளானில் ஜாயின் பண்ணாலும் சரி அந்த பிளானோட வேலிடிட்டி பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு ஒன்ஸ் நம்ம மறுபடியும் வந்து பணம் கட்டி அதே பிளானில் நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். அதே சீலிங்கோட நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே என்ன போட்டிருக்காங்க அடுத்தது, அதாவது பே அவுட் பேங்க் ஹாலிடேஸில் சண்டேலையும் பேங்க் ஹாலிடேஸ்லையும் நம்ம வந்து விட்ரா பண்ண பே அவுட் போட முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற நாள் எல்லாமே பே அவுட் போட்டுட்ருப்பாங்க. சரிங்களா? அட்மின் சார்ஜ் பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க பதினெட்டு பர்சன்ட் அட்மின் சார்ஜ், டிடிஎஸ் ஏழு ஏழு பர்சன்ட். ஓகேங்களா? மொத்தம் டோட்டலாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க விட்ரால் பண்ணும்போது மட்டும். மற்றபடி எந்த வித டிடக்ஷனும் கிடையாது. விட்ரா பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்க டிடக்ஷன் பண்ணி தான் அனுப்புவாங்க. மற்றபடி welcome கிட்டெலாம் வந்து அவங்களே அனுப்பி விட்ருவாங்க. அதெல்லாம் எந்த ஒரு டிடக்ஷனும் கிடையாது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்கன்னா கம்பெனியோட அட்ரஸ் போட்டிருக்காங்க. எங்கே இருக்குது company, S Pro Max Info Marketing, twenty five Avenue Street, behind H D F C Bank, H S S Colony, bypass road, Madurai போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கஸ்டமர் கேர் நம்பரும் போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு பிளானில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோடய WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். WhatsApp பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணிகிட்ருக்கீங்க, கால் பண்ணாதீங்க. நிறைய அன்வான்ட் கால்ஸ்லாம் வந்துட்டுருக்கு, கால் அட்டன் பண்ணுறதில்ல. ஒன்லி WhatsApp மட்டும் பண்ணுங்கள். WhatsAppல் நாங்கள் வந்து ரிப்ளை கொடுக்குறோம். சரிங்களா? எனி டைம் ஆன்லைனில் தான் ஆன்லைனில் தான் இருப்போம்.
நாங்கள் வித்தின் முப்பது நிமிஷத்தில், அதாவது பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே எங்கள்கிட்ட வந்து ரீப்ளே வந்து வரும். எனி டைம் அப்டேட்டாக வந்து வரும். சம்டைம் ஏதோ வெளியே இருந்தோம் அப்படின்னா பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து அப்டேட் வந்துடும். சரிங்களா? WhatsAppல் வந்து பண்ணுங்கள். ஸோ என்னோடய லிங்க்கு வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்குது. மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு சொல்லி என்னோடய WhatsApp number கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த வீடியோவில் கூட சொல்கிறேன், அதை நோட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஓகேவா? அதை சொல்கிறேன் ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். சிம்பிள் தாங்க, ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது சிம்பிள் தான். நான் லிங்க் கொடுத்துருப்பேன் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் சரி லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான். பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் கூட பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் கூட பண்ணி லாகின் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கூட எனக்கு டேஷ்போர்ட் சென்ட் பண்ணி விடுங்க. ஸோ செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட் நம்பர் இதுதான் எம்டி நம்பரு, இதை எம்டி நேம், இது பிரபு, கனரா பேங்க்கு. இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு இந்த அக்கௌண்ட் நம்பர் காப்பி பண்ணி நீங்கள் வந்து கூகுள் பேயில் போய்ட்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதில் போய் சென்ட் பண்ணி விட்ருங்க. இந்த அக்கௌண்ட் நம்பர் போட்டு ஐஎஃப்எஸ்சி கோடும் போட்டுருங்க. சரிங்களா? ஸோ இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா, ஸோ அடுத்து என்ன பண்ணணும், எனக்கு வந்து பேமெண்ட் ப்ரூஃப், இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு மணி சென்ட் பண்ணுற ப்ரூஃபும் பேமெண்ட் ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அதை டிரான்சாக்ஷன் நம்பரோடு அனுப்பிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேமு, யூசர் ஐடி அனுப்பிவிடுங்க. சரியா? யூசர் ஐடின்றது பிஎம் ஸ்டார்ட் ஆகும். இதுதான் என்னோடய யூசர் ஐடி. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து ஸ்டார்ட் ஆகி காட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த யூசர் ஐடியை வந்து எடுத்து எனக்கு அனுப்பணும். இல்லைனா டேஷ்போர்டை லாகின் பண்ணி டேஷ்போர்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க எனக்கு. சரிங்களா? லாகின் பண்ணிக்கலாம் நீங்கள், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா லாகின் பண்ணிக்கலாம். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஐடி ஆக்டிவேஷன் பண்ணால் தான் அமௌண்ட் ஆட் ஆகும். மற்றபடி வீடியோலாம் எல்லாரும் மறுபடியும் பார்ப்பீங்க, எல்லாத்துக்கும் வீடியோ ப்ளே ஆகும். சரிங்களா? ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் கட்டிட்டு ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஆக்டிவேஷன் பண்ணிட்டா உங்களுக்கு நீங்கள் எந்த பிளானில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பிளானுக்கு உண்டான அமௌண்ட் வந்து வாலெட்டில் ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ ஐடி ஆக்டிவேஷன் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் ஆகிடும்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட பண்ணிடுவாங்க, ஆன் டைமில் கூட பண்ணுறாங்க சம்டைமு. ஓகேங்களா? மறக்காமல் ஜாயின் பண்ணணுன்ற ஐடியா இருந்தது அப்படின்னா, நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, எப்படி ஆக்டி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. சிம்பிள் தான் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, இந்த அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ண போகிறீங்க, பேமெண்ட் பண்ண பேமெண்ட் ப்ரூஃபை எனக்கு சென்ட் பண்ண போகிறீங்க, உங்கள் நேமும் யூசர் ஐடியும் போட போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு குரூப் லிங்க் எல்லாமே அமுச்சு விட்ருவோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அஃபிஷியல் லிங்க்லாம் எல்லாமே அமுச்சு விட்ருவோம். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல கம்பெனி, ஜாயின் பண்ணிக்கிட்டால் நல்லது, நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அப்டேட்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.